ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் அரசியலமைப்பினுடைய பகுதிகள் பற்றி பார்க்க போகிறோம். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது, அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1949 நவம்பர் 26 ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நடைமுறைக்கு வந்தது 1950 ஜனவரி 26. அப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது 22 பகுதிகளும், தற்போது இந்திய அரசியலமைப்பில் 25 பகுதி, கரண்ட்டில் எவ்வளோ பகுதி இருக்குன்னா 25 பகுதிகள் வந்து இருக்குது. நம்ம பார்த்தோம் இல்லையா, முன்னாடி இருந்த அந்த 395 ஆர்டிக்கிளையும் தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த மாதிரி பகுதிகளாக வந்து பிரிச்சிருப்பாங்க. இது ஒரு எளிமையாக நம்ம என்ன பண்ணலாம், கையாளலாம். இப்போது முதல் பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றியமும் அதனுடைய ஆட்சி அல்ல. இரண்டாவது பகுதினா குடியுரிமை பற்றி. ஈஸியாக நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த பகுதிகளை வச்சு ஆர்டிக்கிளை கண்டுபிடிக்கலாம். அதுக்காக தான் இந்த அரசியலமைப்பினுடைய பகுதிகள் அப்படின்றது நமக்கு தெளிவாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ இதுக்கு நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன பண்ணுறேன்னா ஷார்ட்கட் சொல்கிறேன். ஓகேவா, ஷார்ட்கட் எழுதுகிறேன். இது வந்து ஆல்ரெடி நான் நம்ம இந்த சேனலில் பார்த்து தான் அதை நான் என்ன பண்ணுறேன் உங்களுக்கு திரும்ப சொல்கிறேன். You can you can you can okay இருங்க, ஒவ்வொன்றுத்துலேயும் நம்ம எழுதிடுவோம். You can fly directly, you can fly directly from US, US, you can fly directly US. அடுத்து பாருங்க, ஓகே, இந்த இடத்துல அந்த எஸ் வரும், மாநில அரசு யூஎஸ். அடுத்து அடுத்து யூ, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மீட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 9 7 வந்து பார்த்தீங்கன்னா மீட், மீட். 9 பியில் வந்து பார்த்தீங்கன்னா சைல்டு, சைல்டு. 10 வந்து பார்த்தீங்கன்னா ஷாம். ஓகே, நான் சொல்கிறேன், அப்படியே கூட நீங்கள் எழுதிக்கோங்க. இங்கே பாருங்கள், இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்.
பகுதி 1 எதை பற்றி சொல்லுது அப்படின்னா ஒன்றியமும் அதன் ஆட்சி பகுதியும் அதனுடைய எல்லைகளை பற்றி சொல்கிறது தான் பகுதி 1. இந்தியாவுக்கு என்ன பெயர் இருக்குது, அதனுடைய ஆட்சி எல்லை எப்படி வரையறை செய்யப்படுது அப்படின்றது தான் பகுதி 1. அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா யூனா யூனியன் அண்ட் டெரிட்டரி பற்றி சொல்கிறது. ஓகேவா? கேன் அடுத்தது குடியுரிமை. ஓகேவா? You can play, அந்த 3 எழுத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. You can play. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யூ வந்து யூனியன் டெரிட்டரி, can வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிட்டிசன்ஷிப் பற்றி சொல்கிறது, ப்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸை பற்றி சொல்கிறது, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ். ஓகேவா? அப்போது பகுதி 1, பகுதி 2 குடியுரிமை, பகுதி 3 வந்து அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்கிறது, பகுதி 4 வந்து அரசு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு. அங்கே தான் நம்ம டைரக்ட்லி, அப்போது டைரக்ட்லி அப்படின்னா DPSP, direct principle of state policy அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ டைரக்ட்லி அப்படின்றது இங்கே என்ன வரும்? டிபிஎஸ்பி பற்றி குறிப்பிடும். ஓகேவா? 4A வந்து அடிப்படை கடமைகள், அதுதான் இங்கே வந்து ஃப்ரம் அப்படின்னா ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை பற்றி சொல்கிறது, ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை பற்றி சொல்கிறது. அடுத்தது பாருங்கள் 5 வந்து பார்த்தீங்கன்னா யூ, 6 வந்து பார்த்தீங்கன்னா எஸ். இப்போ 5 வந்து பார்த்தீங்கன்னா யூனியன், யூனியன் அப்படின்னா மத்திய அரசை பற்றி சொல்கிறது. 6 வந்து எஸ், எஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டு, மாநில அரசாங்கத்தை பற்றி சொல்கிறது. அப்போ இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ஒரு செட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. எத்தனை அப்படின்னா 6 வரைக்கும். You can fly directly from US. ஓகேவா? அடுத்து 8 9 பாருங்க. 8 9 பாருங்க. யூ 9 வந்து பார்த்தீங்கன்னா பி. ஓகேவா? இது ஒரு செட்டுங்க. You can fly directly from US யூபின்னு இருக்கா, இது ஒரு செட்டு. இப்போ 9 வரைக்கும் நீங்கள் ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். 9 வரைக்கும் என்ன பண்ணலாம், ஒரு செட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ யூனியன் டெரிட்டரிஸ் பற்றி சொல்கிறது 8. ஓகேவா? யூனியன் பிரதேசங்களை பற்றி சொல்கிறது 8. நமக்கு தெரியும் பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 9 பஞ்சாயத்து. ஓகே, ஊராட்சி அமைப்புகளை சுற்றி சொல்கிறது, பஞ்சாயத்து அமைப்பு பற்றி சொல்கிறது. அப்போது இது 9 வரைக்கும் ஒரு செட்டு. 9A வந்து பாருங்க நகராட்சி அமைப்புகள். மீட் அப்படின்னா முனிசிபாலிட்டி. சைல்டு, சைல்டு அப்படின்னா கோஆப்ரேட்டிவ், அதை பற்றி சொல்கிறது 9B. அப்போது மீட்டு, மீட், சைல்டு, சைல்டு, ஷாம். ஓகேவா? அப்போது ஷாம் அப்படின்னா ஷெட்யூல்டு அண்ட் ட்ரைபுலை பற்றி சொல்கிறது. ஷெட்யூல்டு அண்ட் ட்ரைபுள் 10வது. 11வது ராம். ஓகேவா? Relation between state and central, relation between state and central. ஓகேவா? அதுதான் ரேம் அப்படின்ற வார்த்தையில் குறிப்பிடலாம். அடுத்து பாருங்க, இப்போ இது ஒன்று மீட்டு சைல்டு ஷாம் ராம். அப்போது கரெக்டாக நீங்கள் 9 ஏவுலேருந்து 11 வரைக்கும் மீட்டு சைல்டு ஷாம் ராம், இது வந்து ஒரு செட்டு. அடுத்து 12லேருந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 12 வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரூட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. FRUITS, fruits. ஓகேவா? 13 வந்து பார்த்திங்கன்னா 13 வந்து நாங்கள் எழுதுகிறேன். டேஸ்ட், TAST, taste. 14 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட், ஸ்வீட். 15 வந்து பார்த்திங்கன்னா 14, 14A வந்து பார்த்திங்கன்னா 2. 15 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈட், ஈட் ஞாபகம் வச்சுக்கோங்க. 15 வந்து ஈட். 16 வந்து பார்த்திங்கன்னா ஸோ, ஸோ. 17 வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி, ஒன்லி. 17 வந்து ஒன்லி. 18 வந்து பார்த்திங்கன்னா 18 வந்து பார்த்திங்கன்னா ஈட், ஈட். 19 வந்து பார்த்திங்கன்னா மேகி, மேகி, மேகி. 20 வந்து பாருங்கள், 20 வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏஎஸ், ஆஸ்ன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 21 வந்து பார்த்திங்கன்னா டேஸ்டி. 22 வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக். ஓகே, இது மட்டும் நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டு சொல்கிறேன். இப்போ நம்ம 10 வரைக்கும் பார்த்துருப்போம், 11 வரைக்கும் பார்த்துருப்போம், 12லேருந்து நம்ம பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், 12 வந்து ஃப்ரூட்டு, அதுலேருந்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. Fruit, taste, sweet to heat, so only heat Maggi, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸ்ன்னு இருக்கா, அப்போ அது என்ன அப்படின்னா ஃபினான்ஸ், ப்ராப்பர்ட்டி, ஓகேவா, கான்ட்ராக்ட்ஸ் அண்டு ஷூட்ஸ், அதை பற்றி சொல்கிறது. நிதி, சொத்து, ஒப்பந்த வழக்குகளை பற்றி சொல்லக்கூடியதான் இந்த ஃப்ரூட்ஸ் அப்படின்றது. ஓகேவா? அதில் நிதி, கடன் பெறுதல், சொத்து ஒப்பந்தங்களை பற்றி சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா 12வது பகுதி. அடுத்து 13வது பகுதி பாருங்கள். 13வது பகுதி டேஸ்ட்டு, ட்ரேடு, டேஸ்ட்டில் டி ஃபார் ட்ரேடு, ஓகேவா, காமர்ஸ் அண்டு இன்டர் கோர்ஸ், இதை பற்றி சொல்கிறது டேஸ்ட்டு, ட்ரேடு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வணிகம், வர்த்தகம், இந்திய எல்லைக்குட்பட்ட உறவுகளை பற்றி சொல்கிறது.
ஓகேவா? 14 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு. ஸ்வீட்னா service under union and state, மத்திய மாநில அரசுகளுக்கு கீழான பணிகள், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 14A வந்து 2 அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்ப்பாயங்களை பற்றி சொல்கிறது. ஓகேவா? இந்த தீர்ப்பாயங்களை பற்றி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 14A. 15 பொறுத்த வரைக்கும் ஈட் ஃபார் எலெக்ஷன் ஞாபகம் வச்சுக்கோங்க. எலெக்ஷன் இங்கே பாருங்கள், 2 வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ட்ரிபுனல்ஸ், தீர்ப்பாயங்கள். 15 ஈட் ஃபார் எலெக்ஷன். 16 சோ இருக்கா, அதில் ஸ்பெஷல் ப்ரொவிஷன் ரிலேட்டிங் டு. ஓகேவா? அப்போ இதில் நம்ம சில வகுப்பினர் தொடர்பான சட்ட வழிமுறைகள் மற்றும் சிறப்பு சலுகைகள், ஸ்பெஷல் ப்ரொவிஷன் பற்றி சொல்லக்கூடியது. Only for the official language 17, only for official language 17 வந்து ஆட்சி மொழி பற்றி சொல்லக்கூடியது. 18 வந்து பாருங்கள் ஈட், உங்களுக்கு 5லையும் ஈட் சொல்லியிருப்பேன், 18லையும் ஈட் சொல்லியிருப்பேன். ஈட் அப்படின்றது இங்கே எமர்ஜென்சி ப்ரொவன்சி. ஓகேவா? எமர்ஜென்சி ப்ரொவன்சி, நெருக்கடி கால சட்டமுறைகளை பற்றி சொல்கிறது. மேகி இருக்கா, மேகி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்லனஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பல்வகைப்பட்ட அப்படின்றது பொருள். அடுத்தது as per the amendment of constitution, AS as இருக்குல்லையா, அமெண்ட்மெண்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் 20 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பற்றி சொல்லக்கூடியது. 21 tasty temporary traditional special provision, தற்காலிக இடைநிலை சிறப்பு சலுகை பற்றி சொல்லக்கூடியது. 22 குறுந்தலைப்புகள், அதாவது ஷார்ட் டைட்டிலு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டைட்டிலை பற்றி சொல்லக்கூடியது. இந்தி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குறுந்தலைப்புகள், அதோடைய தொடக்கம். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கீகரிக்கப்பட்ட இந்தி சொற்கள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆர்த்தரைட் டெக்ஸ்ட் ஹிண்டியன், அதை பற்றி சொல்லக்கூடியது ஸ்நாக்ஸ். ஓகேவா? ஷார்ட் டைட்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்நாக்ஸ் அப்படின்னா ஷார்ட் டைட்டில். அப்போ 22 பொறுத்த வரைக்கும் குறுந்தலைப்புகள், அது இந்தி மொழியை பற்றியும் சொல்லக்கூடியது தான் இந்த 22வது பகுதி. ஓகேவா? இந்த ஷார்ட்கட் வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை ஈஸியாக உங்களுக்கு வந்து நிற்கும். அடுத்தது பாருங்க, பகுதி 4A ஒரு பகுதி சேர்த்திருப்பாங்க, அது அடிப்படை கடமைகளை பற்றி சொல்லக்கூடியது. 42வது சட்ட திருத்தம் 1976. அதே மாதிரி பகுதி 9 பஞ்சாயத்து ராஜ் 73வது சட்ட திருத்தம் 1992. அதே மாதிரி 9A வந்து நகர பஞ்சாயத்தை பற்றி ஒரு பகுதி என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்த்திருப்பாங்க. அதே மாதிரி 9Bல வந்து கூட்டுறவு அமைப்புகளை பற்றியும், 9 அதாவது 10, 14(7 வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பாயங்கள், இதை பற்றியும் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா சேர்த்திருப்பாங்க. அப்போ இதெல்லாம் சேர்த்து தான் உங்களுக்கு 25 பகுதிகளை நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. தொடக்கத்தில் 22, அதுக்கப்புறம் சில திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது பகுதிகள் எத்தனை இருக்குது அப்படின்னா 25 பகுதிகள் வந்து இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி நமக்கு அட்டவணைக்கான அந்த ஷார்ட்கட்டும் சொல்லியிருப்போம். இதில் இப்போது உங்களுக்கு எப்படி எளிமையாக அரசியலமைப்பினுடைய பகுதிகளை ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்றத சொல்லியிருப்போம். நீங்கள் எப்படின்னா ஒரு பாட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. You can fly directly from US UP, meet child Sham Ram. இது ஒரு செட்டு. இங்கே பாருங்கள், you can fly directly from US UP, meet child Sham Ram, fruit tasty sweet to heat, so only heat Maggi, so only heat Maggi as tasty snacks அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது அப்படியே ஒரு பாடலாகவே நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு இந்த பகுதிகள் எல்லாமே மைண்டில் நின்றும். ஈஸியாக நமக்கு எந்த பகுதியில் என்ன இருக்குன்னு கேட்டாங்கன்னா இந்த கொஸ்டின் நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம்.